வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் சகல கோத்திரத்தின் மேலும் ஜாதிகள் மேலும் பாஷைக்காரர் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, எந்த ஒரு காரியத்தை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நம்முடைய காலகட்டத்தில் நடக்க நடந்து கொண்டிருக்கிற சில சம்பவங்களுடைய தீர்க்க தரிசனமான வார்த்தை அது. அதைத்தான் நாம் இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். அந்த பதிமூணாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அது அப்படின்னு இருக்குது இல்லையா, அது அந்த சகல பரிசுத்தவான்களை அது அதிகாரம் கொண்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பதிமூணாம் அதிகாரத்தில் ஒன்றாவது வசனத்தில் சமுத்திரத்திலேருந்து ஒரு மிருகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. அதுதான் என்ன செய்யுதான், சகல கோத்திரம் மேலும் பரிசுத்தவான்களுடைய யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அதற்கு யார், அந்த அதற்கு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதிமூணு ஒன்றில் சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வந்ததாக சொல்லப்படுது. அந்த மிருகத்திற்கு தான் இந்த அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. என்ன அதிகாரம்? சகல ஜனங்களையும் ஜெயிக்கும்படி, ஆளுகை செய்யும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த மிருகம் என்பது, சமுத்திரத்திலிருந்து வரக்கூடிய மிருகம் என்பதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வசனத்தையும் வாசித்துருங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். தானியேல் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்கள். தானியேல் ஏழு இருபத்தி மூன்றை வாசிங்கள்.
அவன் சொன்னது, நாலாம் மிருகம் பூமியிலே உண்டாகும் நாலாம் ராஜ்யமாம்.
மிருகம் என்பது எதை குறிக்கிறது? ராஜ்யத்தை குறிக்கிறது. ஏன் நீங்கள் தானியேல் ஏழுக்கு போனீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தானியேல் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிங்கள்.
அப்பொழுது வெவ்வேறு ரூபமுள்ள நாலு பெரிய மிருகங்கள் சமுத்திரத்திலிருந்து எழும்பின.
ஏன்னா ரெண்டுமே ஒரே விஷயம்தான், தானியேலில் வர்றதும் வெளிப்படுத்தலில் வர்றதும். சமுத்திரத்திலிருந்து எழும்பின அப்படின்னு இருக்கு. அப்போ சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் வருதுன்னா ஒரு ராஜ்யம் எழும்பி வருகிறது என்று அர்த்தம். சமுத்திரம் என்றால் ஜனங்கள். நாம கூட சாதாரணமாக சொல்கிறோம்ல, ஜனசமுத்திரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஜனங்கள் திரளாய் வெள்ளம் போல புறப்பட்டு வந்தார்கள் அப்படின்னு அந்த அந்த வார்த்தை இதுலேருந்து வந்தது தான். வசனத்தின்படி உங்களுக்கு சொல்லணும்னா வெளிப்படுத்தல் பதினேழு பதினஞ்சில் அந்த வே திரளான தண்ணீரின் மேல் அந்த வேசி உட்கார்ந்திருக்க கண்டாயே, அவைகள் ஜனங்களும் கூட்டங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரருமாம் அப்படின்னு இருக்கு. அப்போ ஜனங்கள் என்பது, சமுத்திரம் என்பது ஜனங்களை குறிக்கிறது. அதிலிருந்து வரக்கூடிய மிருகம் என்பது ராஜ்யத்தை குறிக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஜனங்கள் மத்தியிலிருந்து ஒரு ராஜ்யம் எழும்பி வரும் அப்படின்னு அர்த்தம். ஏழாவது வசனத்தை, அதான் நம்ம தலைப்பு வசனம். அந்த வசனம் சொல்லுது, மேலும் பரிசுத்தவான்களோட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படி அந்த அரசாங்கத்திற்கு அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதும் அல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாஷைக்காரர் மேலும் ஜாதிகள் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அப்போ உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் ஆளுகை செய்யும்படி, அதிகாரம் கொள்ளும்படி அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அங்கே அப்படிதான் சொல்லியிருக்கு. அதிகாரம் கொடுக்க கொடுக்கப்பட்டது அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் ஆளுகை செய்யக்கூடிய ஒரு கவர்மெண்ட், வேர்ல்டு வைட். அது ஆங்கிலத்தில் ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு அரசாங்கம் அப்படிம்பாங்க. இதுக்கு முன்னாடி அப்படி நடந்திருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. நிறைய அரசாங்கங்கள் அப்படி பண்ணியிருக்கிறாங்க. உதாரணமாக சொல்லணும்னா அலெக்சாண்டர் எழுபது பர்சன்ட் உலகத்தை ஆளுகை செய்திருக்கிறார். என்னன்னால கேட்டிங்கன்னா அன்னைக்கு உள்ள உலகம் வேறு. இந்த ரெண்டு அமெரிக்கா ஆஸ்திரேலியாலாம் இப்போ தான் பதினாறாம் நூற்றாண்டில் கண்டுபிடிச்சாங்க. அன்னைக்கு இருந்தது மூணு கண்டம் தான், ஐரோப்பியா, ஆசியா, ஆப்பிரிக்கா, மூணே கண்டம் தான். இந்த மூன்று கண்டங்களையும் ஆளுகை செய்தவர்கள் தான் உலகத்தை ஆளுகை செய்தவர்களாக. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும், பைபிளில் உள்ளபடி சொல்லணும் அப்படின்னா லூக்கா எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க. லூக்கா ரெண்டு ஒன்றை வாசிங்கள்.
அந்நாட்களில் உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று
அந்நாட்களில் உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று
அகஸ்துராயனால் கட்டளை பிறந்தது.
ஒரு ராஜா, ரோம ராஜா அகஸ்டு சீசர், அவருடைய காலத்தில் என்ன சட்டம் போட்டாங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாக குடிமதிப்பு எழுதணும் அப்படின்னு சொன்னாங்க. வேர்ல்டு ஃபுல்லாக. அவ யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு அவர் காலத்துலேயும் வேர்ல்டுங்கிறது மூணு கண்டம் தான். இந்த பதினஞ்சாம் பதினாறாம் நூற்றாண்டில் தான் ரெண்டு அமெரிக்காவை கண்டுபிடிச்சாங்க, ஆஸ்திரேலியாவெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. ஸோ உலகம் முழுக்க ஆளுகை செய்கிறதுக்கு பேர் தான் ஒன் வேர்ல்டு, முழு உலகத்தையும் ஆளுகை செய்வது. இந்த மாதிரி யார் யாரெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைபிள் படி இது வரைக்கும் நம்ம பைபிளில் சொன்னபடி ஆறு பேர் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று பார்வோன், இரண்டாவது சனகரிப், மூன்றாவது நேபுகாத் நேச்சார், நான்காவது அலெக்சாண்டர், ஐந்தாவது சாரி நான்காவது கோரஸ், ஐந்தாவது அலெக்சாண்டர், ஆறாவது அகஸ்ட் சீசர். இப்போ நம்ம வாசிச்சோம் இல்லையா? இந்த மாதிரி முழு உலகத்தையும் ஆளுகை செய்யக்கூடியதான அதிகாரம் இந்த ராஜாக்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஒரு ஒரு காலகட்டத்தில் அந்த ராஜாக்கள் அந்த ஆளுகை இழந்து போனார்கள். ஆனால் பைபிள் சொல்லுது கடைசி காலத்தில் வெளிப்படுத்தல் பதிமூணு ஏழுல நம்ம வாசித்த வசனத்தில் அதே மாதிரி உலகம் முழுக்க ஆளுகை செய்யக்கூடிய ஒரு கவர்மெண்ட் எழும்பி வரும். இதுதான் லாஸ்ட் கவர்மெண்ட், கடைசி கவர்மெண்ட். அதாவது உலகம் முழுக்க ஆளுகை செய்கிற கவர்மெண்ட். இதுக்கப்புறம் உலகம் முழுக்க ஆளுகை செய்யக்கூடிய ஒரு கவர்மெண்ட் வரும், ஒன்னே ஒன்று வரும். அது யாருதுன்னு கேட்டிங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் ஆயிரம் வருட அரசாட்சி. அதான் ஃபைனல். இந்த இந்த இதுக்கப்புறம் அடுத்து அதுதான் வரும். ஏன்னா இந்த கவர்மெண்ட்டோட மொத்தம் ஏழு தான் பைபிள் சொல்லுது. இந்த ஏழோட எல்லாம் முடிஞ்சிடும். வெளிப்படுத்தல் பதினேழாம் அதிகாரத்தில் நீங்கள் ஒன்பதாவது வசனத்துலேருந்து பன்னிரெண்டாவது வசனம் வரைக்கும் அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். வாசிக்க வேண்டாம், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஏழு கவர்மெண்ட் வரணும். ஆறு கவர்மெண்ட் விழுந்துருச்சு, இப்போ ஏழாவது கவர்மெண்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த கவர்மெண்ட் எந்த காலத்தில் வருதோ அதான் கடைசி காலம் அப்படின்னு அர்த்தம். உலகம் முழுக்க ஒரு கவர்மெண்ட், ஒரு அரசாங்கம். இதுக்கு வந்து ஒன் வேர்ல்டுன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இன்னைக்கு உள்ள டெக்னிக்கல் டேர்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் டெக்னிக்கல் டேர்மாக கொஞ்சம் சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும் தானே? மருத்துவத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா?
நெஞ்சு அடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் ஈஸியாக புரிஞ்சிடும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சொன்னோன்னா ஹார்ட் அட்டாக் அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாவே புரிஞ்சிடும். ஆனால் இன்னும் கொஞ்சம் டெக்னிக்கலாக சொல்லுவாங்க, கார்டியாக் அரெஸ்ட் அப்படிம்பாங்க. கார்டியாக் அரெஸ்ட்னா பாதி பேருக்கு என்ன செய்யாது, புரியாது. அதே மாதிரி தான் அந்த ஹெப்படைட் பின்னு ஒன்று சொல்லுவாங்க. உங்களுக்கு ஹெப்படைட் பி வந்திருக்குது அப்படிம்பாங்க. நமக்கு ஹெப்படைட் பின்னு உடனே நமக்கு என்னன்னே தெரியாது. வெளியே வரும்போதே அவன் எப்படி வருவான்னா, அமெரிக்காவில் ஒரு பத்து பேருக்கு அந்த வியாதி இருக்குது போல், அது ஒரு பெரிய வியாதி, நான் ஒரு பெரிய ஆள், யாருக்குமே வராதது எனக்கு வந்திருக்குது போல் அப்படிங்கிற ஃபீலோட தான் வெளியே வருவான் ஹாஸ்பிட்டலை விட்டு. ஏன்னா டெஸ்ட் எடுக்கும்போது ஹெப்படைட் பின்னு சொல்லியிருப்பார் அவர். அப்புறம் வெளியே வந்து கேட்டால் தான் சொல்லுவாங்க அதுக்கு பேர் மஞ்சக்காமாலை. இந்த டாக்டர் சொல்கிற விதத்திலேயே நமக்கு எப்படி இருக்குன்னா ஒரு நல்ல ஒரு கௌரவம் வந்துடும் நமக்கு. ஸ்வைன் ஃப்ளூ அப்படின்னு அவன் என்னமோ நினச்சிருவான், ஓ பெரிய லெவலில் ஜப்பான் சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு வியாதி நமக்கு வந்திருக்கு, இந்தியாவிலே இல்லை போலன்னு. அப்படி கேட்டால் கடைசியில் கேட்டால் பன்னி காய்ச்சல் அதுக்கு பேர். அந்த மாதிரி தான் இந்த சில டெக்னிக்கல் டேர்ம் இருக்குது. அதுக்கு என்ன டேர்ம்னு கேட்டிங்கன்னா நியூ வேர்ல்டு ஆர்டர் அப்படிம்பாங்க. இந்த ஒன் வேர்ல்டு தான் என்ன சொல்லுவாங்க, நியூ வேர்ல்டு ஆர்டர், புதிய உலக பின்னணி அப்படிம்பாங்க. இது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடக்கும். அகஸ்டஸ் சீசருக்கு அப்புறம் இதை நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க. அகஸ்டஸ் சீசருக்கு அப்புறம் நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க. ஆனால் ஆண்டவர் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் அது யாருக்கும் கொடுக்கவில்லை. இயேசு கிறிஸ்து வந்த பிறகு அவர் தான் செய்யணும். அதுக்கப்புறம் யாருக்குமே அந்த ஆட்சி அவர் என்ன செய்யல, கொடுக்கல. ஏன்னா இப்போ இயேசு வந்து என்னவாயிட்டார்னா பூமியின் அதிபதிகளுக்கு ராஜாவாக இருக்கிறார். ஆமென். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் சொல்லுது, உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்து. டோட்டல் வேர்ல்டுக்குமே இப்போ கிங் யார் தான்? நம்ம ஆண்டவர் தான் கிங்காக இருக்கிறார். அல்லேலூயா. என்ன நம்ம ஆண்டவர் கொஞ்சம் அமைதியான கிங்காக இருக்கிறார், அவ்வளோதான். இவ்வளோத்தையும் படைச்சிட்டு அவர் ஓரமாக உட்காந்துருக்கிறார் அமைதியாக பிதாக்கு பக்கத்தில். அவர் பிதா சொல்லிட்டார், அவனுடைய சத்துருக்களை பாதபடியாக்கி போடும் வரைக்கும் உன்னுடைய வலது பார என்னுடைய வலது பாரசத்தில் உட்காருங்கன்னா அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனே அமைதியாக உட்காந்துருக்கிறாரு.